வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி அவர்கள் தற்பொழுது மிக மிக மோசமான நிலைமையில் இருப்பதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பது பேசும் பொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை கிட்டத்தட்ட 145 நாட்கள் மருத்துவமனையில் குடும்பத்துடன் தங்கியிருக்கிறார் மு.க. அழகிரி அவர்கள். மாடியில் இருந்து கீழே விழுந்ததாகத்தான் முதலில் நாம் பார்த்தோம் 6 மாதங்களுக்கு முன்பாக. ஆனால் தற்பொழுதுதான் தெரிய வந்திருக்கிறது, போதை மருந்து உட்கொண்டு மாடியில் இருந்து தவறி கீழே விழுந்ததன் காரணமாக தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் தீவிர சிகிச்சை பிரிவில் கடந்த 6 மாதங்கள் அனுமதிக்கப்பட்டார். அதற்கு பிறகு கடந்த 20 நாட்களாக நார்மல் வார்டிற்கு அனுப்பப்பட்ட துரை தயாநிதி அவர்கள் நேற்று மாலை அவருக்கு ஏற்பட்ட மிக மோசமான நிலைமையால் மீண்டும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் மு.க. அழகிரி அவர்கள் மதுரையவே கட்டி ஆண்டார். பல கொலைகள் கூறலாம், பல கொலை கொள்ளை சம்பவங்கள் மு.க. அழகிரி அவர்கள் யாரும் கேட்க முடியாத தனி ராஜ்யமே மதுரையில் ஒரு காலத்தில் கட்டி ஆண்டார். ஆனால் தற்பொழுது 6 மாதங்களுக்கு மேலாக மருத்துவமனையிலே ஒரு சின்ன அறையில் தான் தூங்கி வருகிறார் மு.க. அழகிரி அவர்கள். பலரது சாபம்தான் அவரது குடும்பத்தை தற்பொழுது சுற்றி வருகிறது என்ற செய்தியும் இணையதளங்களில் வெளியிடப்பட்டு வருகிறது. என்னதான் இருந்தாலும் அண்ணனுடன் பகையாளியாக இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று மிக மிக மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய துரை தயாநிதி அவர்களை சந்தித்து அதற்கான மேல் சிகிச்சை பெறுவதற்கான எனது அண்ணன் மகனை எப்படியாவது காப்பாற்றிவிடுங்கள் என்பதற்கேற்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக குடும்பத்துடன் சென்றிருந்தார். தற்பொழுது ஆயத்த பணிகள் அனைத்தும் மருத்துவமனையில் செய்யப்பட்டு அனைத்து விதமான பரிசோதனைகளும் உடனடியாக துரை தயாநிதி அவர்களுக்கு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார்கள். தற்பொழுது திடீரென்று நேற்று இரவு அவருக்கு ஏற்பட்ட மூச்சு திணறலின் காரணமாக உடனடியாக அவருக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட உள்ளதாகவும் இதனால் அவரது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த கோபாலபுர குடும்பமே இன்று நடைபெறக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்றிருக்கார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் மு.க. அழகிரி அவர்களை சந்தித்து நலம் விசாரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.